ஆனா நல்லா எட்டுற அளவுக்கு தான் இருக்கு தண்ணியில.
பச்சை
நேரா போகும்.
ம்.
எப்படி கிரீன் கலர்ல இருக்கு.
இது அப்படியே ஒரு ரவுண்ட் வருது.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எவ்வளவு நேரம் போயிட்டு
ஆனா நல்லா பெரிய ஏரியா இருக்கும் போல இல்ல அது.
ஆமா,
ஆ. அப்ப இங்க இருக்கிறது முன்னாடியே தெரியுமா உங்களுக்கு?
ஆக்கிரம் ஆக்கிரம் ஏது தெரியும்.
ஆனா செட் பண்ணிருக்காங்க இப்பதான்.
இப்பதான் போட்டிருக்காங்க.
ஆனா முன்னாடி ஏரியா இருந்திருக்கும் போல.
இதுல கேன் அங்கங்க இருக்கு மிதக்குது.
ஆ அது எதுக்கு விட்டுருக்காங்கன்னு தெரியல. ஏதோ சேஃப்டிக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு,
என்னது
இதோ கேன் மாதிரி மிதக்குது.
அது? அது அழகு தைரியக்காண்டி
அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
அது ஏதாவது ரீசன் இருக்கும்.
ஆ.
எழுத எழுதியக்காண்டி போட்டிருந்தாலும் போட்டிருப்பாங்க.
மூணாறு கேன்
தெரிஞ்சுக்கிறக்காண்டி.
ஆ
இது எந்த டிஸ்ட்ரிக்ட் வருது? திருவள்ளூரா வரும்?
இது வந்து நான் இதுதான் சென்னை வ வட சென்னை வட சென்னை.
ஆத்தூர் தானே.
அங்கங்க விட்டுருக்காங்க பாருங்க அந்த ப்ளூ கலர் இது. எதுக்கு விட்டுருக்காங்கன்னு தெரியலையே. ஒருவேளை ஏதாவது பாக்குறதுக்கு விட்டுருப்பாங்க போல.
பவுண்டரிக்காக.
அங்க ஒண்ணு பாரு. அதுல போயிட்டே இருக்குல்ல தம்பி, அது எப்படி போக முடியும்? போயிட்டே இருக்கு.
தமிழ்நாடுக்குள்ள தமிழ்காரனுக்கு
ஆ ஆ
ஏன் நம்ம ஆளுகளுக்கு வேலை இல்லை.
இல்ல, இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா இவ்வளவு பேருக்கு அப்ப ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கு தானே.
நம்ம ஆளுங்க வரமாட்டாங்கல்லண்ணே.
இப்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆ இருந்திருக்குல்ல.
இதுக்கு யாரு வர ரெடியா இருக்கா?
இல்லை வர்றது இல்லை சார். நம்ம ஆள் படிச்சுட்டு போறதுனால
அதான் நம்ம ஆளுங்கெல்லாம் இதை விட சம்பளத்துக்கு வெளிநாட்டுக்கு போறாங்க.
அதான் படிச்சது படிச்சதுனாலதான் முக்கிய பிரச்சனை.
ஆஹ் நம்ம இந்தியாவுக்குள்ள அவங்க வரணும், அவங்க மாநிலத்துல கம்மியா இருக்கனால அவங்க இங்கே வந்துடுறாங்க.
இப்ப இங்க
நம்ம நிறைய சம்பாதிக்கிறனால ஃபாரின் போயிடும்.
ஆமா. வெளிய போயிட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் பாக்குற ஆளுங்க நம்ம ஆளுங்களும் இருக்காங்க.
ஆமா ஆமா.
சம்பளம் தானே மெயின் ஃபர்ஸ்ட்.
ம்.
காசு தான்ப்பா, காசு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை.
ஸ்பீட்லாம் அவ்வளவுதான் போவாங்க உங்களுக்கு.
அவங்க ஆவரேஜா ஒரு ந-
இது அந்த அளவுக்கு இது இருக்காது.
ஆ
மீன்லாம் தெரியாது.
நம்ம இதுலயே அப்படி இருக்கா? ஸ்பீடு நார்மல் இருக்கா?
இதுல இல்லக்கா, வேற இடத்துல.
ஆ Okay okay.
இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு பிளைட் மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு எடுக்க எடுப்பாரா தெரியல. ஸ்பீடு
<laughs>
இல்லை ஸ்பீடு
பிளைட் அப்படியே அப்படியே ஊறிக்கினே போகும்.
தெலுங்கு பேசுவாரோ? இது ஹிந்தி பேசுவாரோ பையா?
ஆமா, ஹிந்தி ஹிந்தி.
ஸ்பீட் லிமிட் கித்தனா கிலோமீட்டர் ஸ்பீடு?
किलोमीटर ज़्यादा नहीं, नॉर्मल बोर्ड है सर।
ஆ
நார்மல். நம்மளுக்கு தெரியாது. அரையும் குறையும் தான் தெரியும் நம்மளுக்கு.
ஆமா கரெக்ட்.
அதுல ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் ஆயிருக்கும் இருக்கு நார்மலா ஸ்பீடு.
ஆமா ஆமா ஆமா.
தம்பி ஸ்டேட்டஸ் போடாத,
நான் ஏன் பண்ண போறேன்?
அது எப்பயாச்சும் தான் போடும்.
இந்த பறவைகள்லாம் இருக்கு பாருங்க அங்க நிறைய.
எல்லாத்தையும் போடுறாங்க.
அது உண்மையான பறவைதானா?
இப்படி கிடந்துச்சுன்னா அப்படியே ஆக்கணும் பண்ணிடுவாங்க மச்சான்.
ஆமா மச்சான், ஆமா தான் நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ஒண்ணுமில்லாம் பண்ணிவிடாங்க.
ஆமா ஆமா.
வீடு கட்டிடுவாங்க அதுல.
இதெல்லாம் மாதவனத்துலாம் இருந்தாங்க நம்ம ஒரு ஆளுங்க, கண்ணாம்பட்டி ஆளுங்க.
ம். ஆ.
ஏ பையா பையா உதய சைட் போட்டியா?
தம்பி
हाँ सर,
உதய
பாத்துலாரு தம்பி
manali side है ना।
ஆ ஐயா மாதாவரம்
நடக்கு
ये माधावरम वो मनाली।
மணலி.
नहीं नहीं, माधावरम
ஆமா
போட்டோ எடுத்த இன்னொன்னு நடக்கு சூப்பரா இருக்கு.
वो मनाली।
அந்த இருக்காரா? ஆஹ் ஆனா அழகா இருக்கு பாரு.
உள்ள வைங்க.
இது நல்லா பாரு.
அந்த பக்கம் இருக்கு மச்சான், அங்கே பக்கம் போட்டிங் இருக்கு.
நல்லா பெருசாதான் இருக்கு.
ஆ அந்த பக்கமும் அதான் இது மாதவரம் ஏரி, அது மணலி ஏரி.
ஓ, அந்த பக்கமும் இருக்கு மணலி. ஆ
இன்னும் போது பாரு பத்தி லாஸ்ட்ல கடல் மாதிரி போயிட்டே இருக்கு.
அதுதான்.
இது நிறைய ஆக்கிரமிப்பு பண்ணிருப்பாங்க இதுல.
ஆமா ஆமா.
நல்லா பண்ணிருக்காங்க, சூப்பரா பண்ணிருக்காங்க.
ஒரு ரவுண்டு ஆமா ஒரு இருக்கும்.
ஆ அடி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இருக்குல்ல. நல்லா.
மாதவரம் மில் காலனி சேர்ந்த மாதிரி வருமா என்னன்னு தெரியல இது.
அது பக்கத்துல இருந்துச்சான், அது பால் பண்ண பக்கம்
ஆ
நீங்க வந்தீங்களா?
தானே.
ஒரு தடவை பழவேற்காடுலாம் போனோமே.
சரி சரி சரி.
அப்ப வரலையே பத்திங்களா?
அப்போ இல்ல, நாங்க ரொம்ப வருஷம் ஆச்சு. சாய் போறதுக்கு முன்னாடி போனது.
அக்கா
தெரியுமா இருந்திருக்கும் உங்களை.
ஆமா, பிளான் இல்லையே, நம்ம திடீர்னு தானே வந்தோம்.
நான் அக்கா வராதுன்னு நினைச்சேன் நான். பாவம்.
ஏன்னா நேத்து படி ஏறி மேல போயிட்டு சாப்பிட்டு வந்து முடியல அவங்களுக்கு, கால் வலி அம்மாக்கு.
ஆ பூரா அழுகிட்டு கிடக்குது அது.
அதுக்கு காலையில வந்திருக்கோம், நைட் வந்திருக்க கூடாது.
இடத்துல நல்லா இருக்குது, நல்லா சிலு சிலுன்னு காத்து வருது.
கீழே
ஆ நல்லா இருக்குல்ல.
காலையில வந்தா கொஞ்சம் அமைதியா இருக்குமே. நைட்டு ஒரே கலவரமா அப்படியே சவுண்டு.
அது வாய் ஒழுங்கா செல்வி சொல்லியிருக்கு கீழே சாப்பிடலாம்னு சொல்லி.
ஐயோ நைட்டு யாரு பேசுறது யாருக்கும் கேட்கல, ஒரே பாட்டு.
ஆ
அது கேட்காம மேலே ஏறி போய் இப்போ நைட்டு பூரா
தட்டுல ஒரு இதுல வச்சு கொண்டாந்துருக்கலாம்ல. என்ன சொல்ற?
அப்படிதான் அப்படிதான் கேட்டாங்க.
அப்படித்தான் சொல்லிச்சான். அது
அவர் நான் கூட சொன்னேன் எடுத்துட்டு வரமான்ட்டேன். சரி அம்மா கொஞ்சம் ஆசை பாவம் மேல போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு.
நம்ம உட உடம்புக்காக தான் நம்ம உடம்பு பார்க்கணும்.
அது பா ஏறிக்கிட்டு இப்போ நைட்டு பூரா தூங்க முடியாம என்னமோ மருந்து தடவி போயிருக்கணும். போன் அடிக்கிட்டு பார்த்துக்க.
அதே சொல்றேன், பீச்ல அண்ணே அக்கா இப்ப ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணிருக்கனால
ஆ ஆ கொஞ்சம் நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஆப்ரேஷன் பண்ணிட்டு டல் ஆயிட்டாங்களா அம்மா? உங்க போனை உள்ள வைங்க, வச்சு எடுங்க, அங்க வெளியில விடுறீங்க.
அவங்க
திருவிழா எப்படி இருக்கு? நான் பொங்கல் அன்னைக்கு பேசினேன்.
ஆ எங்க கூட தான் வந்தாங்க.
போன சக்தி எடுக்கவே மாட்டேங்கிறேன் போனேன்.
அப்படியா?
அது பிறந்த நாள்ல
ஆ தெரியலையே எப்போ அது?
இருபத்தி நாலு ஜனவரி ஜனவரி இருபத்தி நாலு தான்.
பரவாயில்ல பாரு, அங்க பாரு. ஐயா சூப்பரா இருக்கு.
இந்த வருஷம் தான் ஞாபகம் இருந்துச்சு. கேட்டா
எனக்கும் ஞாபகம் இருக்காது.
அப்படியே லோவா போகுது பாரு.
அதான்
ஏய்
எடுக்கவே இல்லை.
இங்க பாருங்க மேல இருக்குது. ஜனவரி எத்தனை அதுக்கு? பதினாறா?
இருபத்தி நாலு
இருபத்தி நாலு
இருபத்தி நாலு ஞாபகம் இல்ல.
அந்த வருஷம் தான் ஞாபகம் இருந்துச்சு. போன் பண்ணி
அதுதான் அதான் அந்த பிள்ளை பர்த்டே தான் ஞாபகம் இருக்கும். முப்பத்தொன்னுல ஜூலையா? ஜூலை தேர்ட்டி ஒன்னு.
நம்மால் எப்ப வர போறாரு தெரியல. அவரு
<laughs>
அப்படியே லோவா
அபி இருபத்தெட்டுல அவர் அதே சொல்லியிருக்காரு.
அபி இருபத்தெட்டு ஜூனு.
ஜூலைன்னு சொல்றோம், ஜூன்ல பிறந்தாலும் பிறந்து
சொல்லலாம், சொல்ல முடியாதுல்ல. ஒரு ஆணி அபி, அதுவும் உடைய போன ஆணி.
அழுகுறே
ஃப்ரெண்ட்ல இருந்து எடுங்க மாப்பிள்ள, அப்பதான் எங்க ஃபேஸ் தெரியும், மூஞ்சி தெரியும், இல்லாட்டி தெரியாது.
ம் ஆ
உங்க தங்கச்சி ரியல் எஸ்டேட்னு சொல்லிச்சு, அப்புறம் நீங்க எதுவும் கேள்வி கேட்கலையே, என்ன ரியல் எஸ்டேட் என்ன பண்றீங்கன்னு கேட்கவே இல்லையே.
மச்சான் நிலமை இப்ப.
அவங்கள வாங்க சொல்லல.
ஆனா சப்போர்ட் பண்ணலாம்.
அவர் இதுல போடு
ஆ ஆ கேளுங்க சபா,
ஆமா ஆமா ஆமா.
நான் பார்த்தேன் வீடியோல பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
என்னடா பைபாஸ் இருந்து அப்போ நினைச்சேன், சரி என்ன ரியல் இடம் மாதிரி தெரியுது.
இவங்களையும் அப்படியே உள்ள சேர்த்து விடுங்க.
ஆமா ஆமா.
பண்ணிட்டோம்.
இல்ல இது மெயினான இடத்துல விட இருக்கு. எட்டு ஏக்கர் இருக்கு பனிமலர் காலேஜ் ஆப்போசிட்ல.
ஆ
நூத்தி இருபது கோடி, எட்டு ஏக்கர்.
பனிமலைன்னா இதுல பூந்தமல்லியா
ஆமா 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 மச்சான்.
ம் பாருங்க.
மூஞ்சி தெரியவே இல்லை.
தெரியும் தெரியும்.
பரவாயில்ல, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்துருவோம். எங்க சித்தப்பா வச்சு.
இப்ப இப்ப நாங்க போயிட்டு இருக்கிறது வந்து எல்லாமே லாங்கு, எல்லாமே லாங்கு.
சித்தப்பா நீ பேச சொல்ல வர மாட்டாங்க. நம்ம செல்விக்கா வந்து
சரி சரி சரி.
இத சொல்லும் போது இந்த தகவல் கிடைச்சது.
அதுக்காண்டிதான் நானே இன்னைக்கு லீவ் போடல, பிளானே கிடையாது.
பனிமலர் ஆப்போசிட்ல எட்டு ஏக்கர் இருக்கு,
இல்ல நேத்து வந்துட்டு இருந்திருப்பான்.
ஆமால்ல,
சென்ட் பதினஞ்சு லட்சமா,
பாவம் சித்தி சித்தப்பா நல்ல டைப்பு.
போகணும், காலையில போகணும்.
ரெண்டு பதினாறு லட்சம்.
சித்தப்பா சொல்லு.
பதினஞ்சு லட்சம்.
தலை தலையே
என்னது?
இது இந்த தானே
காட்டுது. பாம்பா மீனா?
தெரியல.
ஆமா, பனிமலருக்கு
தலைய மண்டை
பனிமலர்
ஆப்போசிட்
குடிச்சு வந்தியா?
ஆப்போசிட்னா இங்கிட்டு மெயின் ரோட்ல இருந்த
மண்டையை இடிச்சு.
மெயின் ரோட்லயே, சர்வீஸ் ரோட் பக்கத்துலயே,
பாம்பா தான் அங்க ஒண்ணு
பாம்பா இருக்குமா?
சர்வீஸ் ரோடு இந்த பக்கம்.
அமுக்கிடுச்சு பாரு.
ஆ, பாம்பு கூட வரும், நிறைய இருக்கும் இதுல.
பைபாஸ் ஓட்டி தான். பெங்களூர் பைபாஸ் ரோடு,
ஆ அங்கிட்ட இல்ல, நான் பெங்களூர் ரோடான்னு கேட்குறேன்.
சவுண்ட் வருதுல்ல.
பெங்களூர் ரோடு தான்.
பெங்களூர் ரோடு எதிர்த்தாப்புலன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு அப்படிங்க.
ரெண்டு தடவை பார்த்தோம் பத்து, ரெண்டு இடத்துல பார்த்தோம்
ஆ
ஆக மொத்தம் பனிமலருக்கு எது
மண்டே.
அதான்.
அது ஹாஸ்பிட்டலா இன்ஜினியரிங் காலேஜ் தெரியல, பனிமலருக்கு ஆப்போசிட்.
அங்க பாருங்க, இங்க பாருங்க, தண்ணிக்குள்ள இருக்கு.
அதுலதான் அக்கா பாது
ஏ எடு தம்பி,
ஏய் சூப்பரு.
தெரியுமிக்கா.
போட்டோ எடு. நல்ல வேலை
ஆமா, ஆயுர்வேதா மெடி
ஆ
அதை எடு தம்பி, நல்லா இருக்கு.
ஆயுர்வேதா இருக்கு இல்லையா, அது பக்கத்துல தான்.
அது ஆயுர்வேத பக்கத்துல
போட்டோ வேணும் ஒண்ணு எடுத்து. ஐயோ போதுடா, அது சவுண்ட்
ஏய், தண்ணியிலே நடந்து போற மாதிரி போகுது பாரு.
அது நம்ம பக்கத்துல போறோம் தெரியுதுல.
உன் மூஞ்சி எடுக்கிறது ஓடி.
ஃபிளைட் ஃபிளைட் போற மாதிரி இருக்குல்ல.
ஆ
அதான் போச்சு தம்பி.
ஏய்,
நம்ம சவுண்ட் எப்போ போயிடுச்சு.
நார நாரையா
நாரை
இந்த ஒண்ணு கிடக்கு தம்பி தண்ணியில.
தண்ணியில தான் கிடக்கும் போல.
இது சின்னது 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 இதெல்லாம் நீர்
இந்த இடத்துல அவன கிடக்கு.
ஆமா, அது என்னது அதெல்லாம்?
நீர்மூழ்கி.
அது நாரை தானா?
நீர்கோழி, நீர் நீர்கோழியா?
அந்த அங்க ஒரு தலை தெரியுது.
அமுகிடுச்சு அது. ஃபர்ஸ்ட் இதுதான் தலையை நீட்டி இருக்கு பார்த்து நம்ம
ஆ அதான் இதுதான் போல இல்ல. அங்க ஒண்ணு எவ்வளவு ஸ்பீடா வருது பாருங்க தண்ணிக்குள்ளே.
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க தம்பி, சங்கர் தெரியும்.
சொல்லிதான் சித்தப்பா குட்டியா இருந்தது. லேட் ஆகும் வந்தா ஒழுங்கா பேசாம இருக்கு.
சொல்லிதான் கொண்டு வந்தீங்களா?
உடனே கிளம்பாதான்
எங்க ஆளு சீக்கிரம் வரணும் நம்மள இன்னைக்கு இருக்காங்க.
நான் இங்க மணலி வரைக்கும் வந்திருக்கேனே, மத்தியானத்துக்கு
உங்களை பாக்கலன்னா நாங்க கிளம்பிருப்போம் நேரம்.
வீட்டுல இருந்து.
ஆ மணலி மணலி இருக்கேன்.
சரி வர்றது வர பாவம் எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, எனக்கு ரெண்டு மணிக்கு வர சொன்னாங்கல்ல, நான் லீவே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
வந்துட்டு கால் பண்றா. எத்தனை
அதனால உட்காந்துருக்கேன் எல்லாரும் தான் வரணும்.
அப்படியா?
தம்பி அதனால லீவ் போட முடியாது.
சரி சரி. எங்க வீடு
ஆமா, சாயந்தரம் வீட்டுல இருந்துச்சு, மத்தியானம் தான் பரீட்சை இருந்தது.
அது போற இடத்துல சரியா போய் திருப்பி போய் ரிட்டர்ன் போய் உட்கார முடியாது.
சரி சரி சரி, வந்துடுறேன். வந்துடுறேன், கால் பண்றேன். எத்தனை மணிக்கு சொல்ல முடியாது, வந்து டிராஃபிக்ல வந்து முன்ன பின்ன ஆகும். வந்துட்டு கால் பண்றேன். உங்க வீடு எங்க? மெயின் ரோடு. ஆமா,
இந்த போட்டிருக்கு பாருங்க, I love Manali lake.
ஆமா,
அது மணலில் இருக்கு. இது வந்து இது
ஆமா ஆமா, ராஜா.
இது வந்து வேற.
மாதாவரம்.
அங்கிட்ட ஒண்ணு இங்கிட்ட ஒண்ணு ரெண்டு இருக்கு.
ஆமா, ரோட்டுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கம் ரெண்டுமே இருக்கு.
சும்மா இருந்துச்சு அது.
ஆஹ்
இப்போ ரெடி பண்ணி சூப்பராக பார்த்த பரவாயில்ல, நல்லா பண்ணிட்டாங்க.
கவர்மெண்ட் தானே.
கவர்மெண்ட் தான்.
ம்
ஆனால் ஆளு தான் வேலைக்கு நம்ம ஆளுங்க வர முடியல.
ஏன்னா அவர்லாம் படிச்சிருச்சு இல்ல பசங்க.
ஆ
நம்ம ஜெனரேஷன் இப்ப படிக்குதுங்க பத்து.
அதுதான், எல்லாருமே படிச்சிருக்காங்க.
படிச்சாதே நல்லது.
ஆமா, என்னைக்கு இருந்தாலும் படிப்பு தான் நம்மளுக்கு கை கொடுக்கும்.
ஆ, மாடி வீடு, மாடி வீடு. சரி சரி, ரைட். சரி சரி, ரைட்.
நல்ல கூலிங்கா இருப்பாரு வாட்டர்.
ஆமா, வந்து
பயங்கர கூலிங்கா இருக்கு, அந்த வெயிலோட தெரியல.
இன்னைக்கு கொஞ்சம் மூடின மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ சரிங்க.